என்ன குடும்பம்னா இவனால இவன் பொண்டாட்டி எப்படி கல்யாணம் பண்ணிச்சுன்னு தெரியல. அவ்வளவு கேவலமா இருக்கேன். இவெல்லாம் அடுத்தவங்கள குரங்கு போமான்றான். இது
நீ எல்லாம் என்ன கேள்வி கேட்கலாமா?
இவன் சந்தேக புத்திய பார்த்து இவனெல்லாம் எப்படி அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணிச்சுன்னு தெரியல. நீ தான் சொன்னேல நான் எவ்வளவு சந்தேகப்பட்டேன். உன் ஒய்ஃபே நீ சந்தேகப்பட்டிருக்க.
டேய் டேய் டேய், என்ன பத்தி பேசு, யார பத்தி ஏதாவது பேசுனா
படத்துல சைன் பண்ணிருக்கேன். உன்ன மாதிரி சும்மா இல்ல, புரியுதா? உன்னை விட நான் எல்லா வகையிலும் பெஸ்டா இருக்கேன். உன்னை விட படிச்சிருக்கேன்.
சார் வரே இவரு தெரியல. டேய் இவரு தெரியல. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
வாய்ப்பே இல்ல. வாங்க, ஆர்டிஸ்டே கிடையாதுப்பா. நீங்க எங்களுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுங்கப்பா. ரொம்ப அளவுக்கு அளவுக்கு மீறி பேசுறான்ப்பா.
அசிங்கமா இருக்குண்ணா.
அதிகமா அருவருப்பா பேசாதடா.
துண்ணு போட்டு அந்த கிரைண்டர்ல போட்டு அரைச்சிட்டு தூங்க வேண்டியது.
டேய் காணா வேணது போடா, தெரியும்டா.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் உன்னெல்லாம்.
அடிமடியில கைய வச்சுட்டாலே என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு, என் கண்ணியம் போச்சு.
ஒரு டான்ஸ் ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி விட்டுருவான்.
வீட்டுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட்னு சொல்லியே இருந்தார். aurora சொன்னா எப்பவுமே புது வீடு கட்டினா மாடை தான் உள்ள இட்டுன்னு வருவாங்க.
உனக்கு எனக்கு அந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சு போச்சு. இனிமே நீ யாரு நான் யாரு பாஸ்.
Hi hello.
ஏய் போ அந்த பக்கமா.
என்ன பாவர
மச்சான், இந்த பொண்ணு தான் என்ன பார்த்து அடிக்கடி சிரிச்சுக்கிட்டே இருக்கா மச்சான்.
ஏமா இவனை பார்த்து சிரிச்சியா?
எங்க அப்பா கூட படிச்சவராச்சேன்னு சிரிச்சேன்.
அப்பா நினைக்காதீங்க, நான் இங்க போகும்போது தற்காலிக 1800 ரூபாய் வச்சேன் சார். நான் யார் எத்தான்னு தெரியல.
நக்கல்யா அவனுக்கு.
உண்மையடா, நான் கூட யாராவது சின்சியரா பேசுறேன். உண்மையா சின்சியரா 1800 ரூபாய்
ஆப்பிள கேக்குற மாதிரி கேக்குறாரு வந்து.
சூப்பர் தான். அதான்
உண்மையிலே வச்சேன்டா, காணண்டா. நான் படுத்தத்துல யாருன்னா பார்த்தாங்களா?
நீங்க படுத்த இடத்துல
என்ன பத்துனுக்குற?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
கவர் இருக்குதுல்ல, அது உள்ள 1800 ரூபாய் பார்த்தேன்.
1500 ரூபாயில அந்த 18 லட்சத்து 2 லட்சத்தை வச்சுட்டு போனீங்களா?
போன் சார்ஜர் போட்டு போனா அதான் காணும். எல்லாமே போச்சு.
எப்படி எப்படி இருக்கு? முன்னாடி எப்படிதாங்கப்பா. எப்படி இருக்கு? மாறிடாத.
ஹலோ Jolly Talkies மக்களே, எல்லாருக்கும் ஹாப்பி மாட்டுப் பொங்கல். இந்த மாட்டுப் பொங்கலுக்கு ஏத்தாப்புல தான் இன்னைக்கு எபிசோடு இருந்துச்சு. அது என்னென்னு ஒரு கிளிப்பு ஆட் பண்றேன், அப்பவே உங்களுக்கு புரியும்.
அப்படியே கட்சி சாப்பிட்டுக்கிற மாதிரி போயிட்டேன்.
இது ஒன்று ஒன்றா உறிஞ்சு சாப்பிட லேட் ஆயிரும்.
அது இருக்கிறது ஒரு வயசு தான்.
விக்ரம் கொஞ்சம் ரைஸ் போடு.
இங்கே வாயில வச்சத காணோம்.
தின்னுட்டேனம்மா.
தின்னுட்டியா? மாடு மாடு மாட்டுக்கு பிறந்த மாடு.
இப்போ புரியுதா? இந்த மாதிரி தான் இன்னைக்குள்ள எபிசோட்ல நிறைய விஷயம் இருக்கு.
வா உனக்கு தரேன். Okay doctor.
சரி வாங்க, என்னெல்லாம் இருக்குன்னு நம்ம வரிசையா ஒன் பை ஒன்னா உள்ள போய் பார்த்துருவோமா? ஃபர்ஸ்ட் வந்து வேக்கப் சாங் முடிஞ்ச உடனே இந்த தர்பூசணி வந்து சைக்கிள் எடுத்து ஓட்டிச்சா. இதை பார்த்த விக்ரம் வந்து யோ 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 பாத்தியா பூசணிக்காய் கிடைக்கலன்னு தர்பூசணி மேல சூடம் ஏத்திர போறாங்க அப்படின்னு சொன்னோடனே தர்பூசணி வந்து அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி குண்டா இர்றா வர்றேன் அப்படின்னு கலாய்க்கிறாராம். இதை பார்த்த விக்ரம் வந்து
மாட்டாமலா போயிடுவான் மாட்டுமா.
இதுக்கப்புறம் வந்து இந்த பிரவீன் வந்து அவரை வம்புழுத்து அப்படியே சைக்கிள் ஓட்ட விட்டே இருப்போம் அப்படின்னு சொன்னதுக்கு விக்ரம் வந்து இதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னையா குண்டான்னு சொல்ற, நீ முடிஞ்ச எவ்வளவு நேரம் ஓட்டுறன்னு பார்ப்போம் அப்படின்னு ஏத்தி விடுறாரு. அவரும் சுத்திக்கிட்டே இருக்காரு. சுத்திட்டே இருக்கும்போது மட்டும் சும்மா இல்லாம இவங்க எல்லாம் சேர்ந்துட்டு தர்பூசணியை பார்த்து இந்த கோயில் படத்துல கோவிலுக்கு போவோம் சைட் அடிக்க மாட்டோம்னு பாட்டு போடுவாங்கல்ல, அந்த பாட்டு சொன்னதுக்கு இல்ல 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 அந்த பாட்டு கிடையாது, இந்த பாட்டு இருக்குல்ல புயலே புயலே பொத்தி வச்ச புயலேன்னு பாடுது. இந்த படமும் எவ்வளவு காண்டாகும்.
சின்ன பையன் சார். ஆனா அவன் அந்த மாதிரி பேசலையே, இவனடா சின்ன பையன்.
இதுக்கப்புறம் வந்து பொங்கலை முன்னிட்டு எல்லாத்துக்கும் வந்து துணிமணி வந்துச்சு. எல்லாரும் கிளம்பிட்டு இருக்க டைம்ல இந்த ரம்யா பீஸ் வந்து என்ன செஞ்சிருக்குன்னா அவங்களுக்குன்னு ஒதுக்கி வச்ச பால் எடுத்து குடிச்சிருக்கு. அது அவளோட பால் தான். ஆனா இந்த Darbeesu வந்து அந்த பால் எடுத்து குடிக்கலாம்னு பார்த்திருக்கு. ஸோ இப்படியே இங்க சண்டை போட்டனால இதை வந்து போட்டு கொடுத்துட்டான் இந்த கலை பீஸ்.
நான் ரெடின்னு சொன்ன உடனே எந்த டைரக்ஷன்ல வேணாலும் என்னை அட்டாக் பண்ணுங்க.
ஸோ இந்த விஷயத்தை வந்து தர்பூசணி வந்து ஏதோ அவன் மேல கரெக்டா இருக்கு, ரம்யா பொண்ணு தான் தப்பு மாதிரியே பேசிட்டு இருந்தானா, கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தான். யாருக்கிட்ட? இந்த சாண்ட்ரா கிட்டையும் இந்த பிரஜன் கிட்டையும். ஸோ இங்க ரம்யா இல்லைன்னு நினைச்சு பேசிட்டு இருந்த தர்பூசணிக்கு திரும்பி பார்த்தா பின்னாடி ரம்யா நிக்கிறா.
வானே, உன் பெருமை பத்தி தான் பேசிட்டே வந்தேன்.
இதுக்கப்புறம் வந்து ரம்யா வந்து தேவையில்லாம என்கிட்ட வரண்டுக்காத, நான் உங்க பக்கமே வரல அப்படின்னு சொன்னாலுமே இந்த பீஸ் வந்து ஏக்கா ஏக்கா சாண்ட்ராக்கா இந்த பீஸ் வந்து எப்ப பார்த்தாலும் இந்த கம்மியாவே சாப்பாடு கொடுக்குது, மற்ற ஆட்களுக்கு ஒரு மாதிரி என்கிட்ட ஒரு மாதிரி இப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு இந்த பீஸ் காலங்காத்தால சோத்துக்கு சண்டை போட்டுட்டு இருக்கு.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
இதுக்கப்புறம் நீ என்னன்னாலும் பேசிட்டு போ, உன் பக்கமே வர மாட்டேன், நீ லூசு பையல அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி போயிட்டா. போனதுக்கப்புறம் அந்த திவ்யா வந்து நான் தான் சொன்னல காலங்காத்தால அவங்ககிட்ட வாய் விடாத, அந்த ஒரு ஆள் லூசு பையன், அவன் பேசினாலே திரும்ப திரும்ப பேசிட்டு இருப்பான் அப்படின்னு சம காண்டில் இருக்காங்க தர்பூசணி கிட்ட.
பக்கத்துல அருவா இல்லையா, அவன் அப்படியே வெட்டிடுறேன்.
இந்த தர்பூசணி வந்து எதுக்கு வெளியே போச்சு? தேவையில்லாம இந்த பொண்ணுங்கிட்ட வம்புழுக்கிறது, அது மட்டும் இல்லாம பொண்ணுங்களை பார்த்தாலும் ஃபிளாட் பண்றது, சட்டை கழட்டி போட்டு எப்ப பார்த்தாலும் நிக்கிறது, ரீல்ஸ் பண்றதுன்னு பேர்ல தான் பண்ணிட்டு இருந்தது. இதை காண்டா இதனை வெளியே இருக்க மக்கள்லாம் அவருக்கு ஓட்டு போடாம வெளியே அனுப்புறாங்க. ஆனா திரும்பியும் வந்து அதே விஷயத்த நான் பண்ணுவேன் அப்படின்னு நிக்குது பாத்தீங்களா? இதெல்லாம் பார்க்கும்போது
சை மண்ட காயுதுரா சாமி.
இதெல்லாம் பார்க்கும்போது Bigg Boss டீம் நினைச்சிருப்பாங்க, எதுக்கு தான் இந்த பீஸை உள்ள விட்டோம், தேவையில்லாம உள்ள விட்டுட்டோமோன்னு கண்டிப்பா நினைச்சிருப்பாங்க.
காலை உடைச்சு நீ திருந்தலையா?
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. உன்னை என்னதான்டா பண்றது?
இதுக்கப்புறம் எல்லாரும் ட்ரெஸ் போட்டுட்டு பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. பொங்கல் வச்சுட்டு அங்கே கோலம் போட்டுருந்தாங்க. கோலம் போட்ட இடத்துல மாடு வரைஞ்சாங்க. ஸோ இதை பார்த்த கானா வினோத் வந்து என்னையா மாடு வரைச்சுன்னா தர்பூசணி வரைச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே தர்பூசணி வந்து இங்கே பாடுறா காக்கா அப்படின்னு கலாச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்த பிரவீன் வந்து இவங்க ரெண்டும் கலாய்ச்சி பேசுறது வெளியே ரொம்ப ரீச் ஆகுது, ஸோ நம்மளும் கலாய்ப்போம் தர்பூசணியை போட்டு அப்படின்னு ஒரு பிளான் போடுது.
இவனுக்கு அடி கொடுத்தா நம்மள மாட்டி விட்டுருவானே.
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
ஸோ இதை பிளான் போட்டோன்னே அங்கே வந்து கும்பகர்ணம் மாதிரி இந்த தர்பூசணி தூங்கிட்டு இருந்துச்சு. இதை பார்த்த பிரவீன் வந்து பின்னாடி போய் வம்புழுப்போம்னு நினைக்கும் போது நாய் குலைச்சிச்சு. ஸோ இவரும் பின்னாடி தட்டி விட்டுட்டு வம்பு இழுத்துட்டு போனாரு. ஆனா இதை பார்த்த வினோத் வந்து அங்கே காய்கறி வெட்டிட்டு இருந்தான். ஸோ சும்மாவா இருப்பான், என்ன சொன்னான் தெரியுமா, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த கிரைண்டர்ல போட்டு ஆட்டு ஆட்டு ஆட்டிட்டு இங்க மாடு மாதிரி தூங்க வேண்டியது அப்படின்னு சொன்னோடனே போடா காக்கா வினோத் அப்படின்னு மாறி மாறி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்த பிரஜன் வந்து ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் வந்து கவுண்டருக்கு பயப்படுறாரு, நான் கவுண்டர் பண்ணோம்னா அவர் கைகள்லாம் ஆடுது அப்படின்னு இந்த பீஸ் இதை கவுண்டர் பண்றதுல பிஹெச் முடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கு.
அவன் சாதாரணமா கிண்டல் பண்ண மாட்டான், ஆனா கிண்டல் பண்ணா காண்டாக்காம விட மாட்டான்.
இதுக்கப்புறம் பிரவீன் வந்து சம்மந்தமே இல்லாம இந்த கானா உணத்தையும் கூட்டு வந்துட்டு ஒரு ரஜினி பாட்டு உண்டு இல்ல, அந்த குரங்கு வேணும் மாமா அதை பிடிச்சி தாங்க ஆமா அப்படின்னு காட்டுவாங்களா, அந்த பாட்டை பாடினையும் தர்பூசணி செம்ம காண்டாயிட்டான்.
இங்க பாரு, உனக்கு மட்டும் தான் கெட்ட வார்த்தை தெரியுமா? நான் பேசவா?
ஸோ அந்த பிரவீன் பீஸ் பண்றது நம்மளுக்கு இரிட்டேட் ஆகுது. ஏன்னா அது வந்து வினோத் மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம்னு நினைக்குது, ஆனா அது ட்ரை பண்ணாலும் நல்லாவே இல்லை. ஆனாலும் தேவையில்லாம இந்த பீஸ் பண்ணுது. பட் இதை பார்த்த தர்பூசணி வந்து உன்னெல்லாம் மூஞ்ச கண்ணாடி பார்த்திருக்கியா, உன் பொண்டாட்டிலாம் எப்படி கல்யாணம் முடிச்ச உடனே அப்படி இப்படின்னு ஓவரா எல்லை மீறி பேச ஆரம்பிச்சிச்சு.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன்?
இவங்கிட்ட எல்லாம் பேசி தீர்க்க முடியாது, தீர்த்துட்டு தான் பேசணும். போடுங்கடா.
ஸோ மொத்தத்தில் இந்த பிரவீன் பீஸ் வந்து வினோத்தை மாதிரி ட்ரை பண்ணி நம்ம தர்பூசணி அடிச்சு வெளியே ஃபேமஸ் ஆகலாம் நினைக்குது. ஆனால் நம்மளுக்கு பார்க்கும்போது
கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க.
ஸோ இங்கே ரெண்டு பேரும் மாறி மாறி பேசினது ஒரு மாதிரி வல்கரா போச்சு இல்லை இந்த தர்பூசணியும் பிரவீன் பேசுனது. ஸோ வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே செம காண்டாயிட்டாங்க. ஏன் இப்படி பேசுறீங்க, இது எல்லையை மீறி போகுது அப்படின்னு சொன்னாலுமே இந்த பீஸுங்க கூட பேசிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது
எனக்கு வர ஆத்திரத்துக்கு சூளத்தாலேயே குத்தி மூலத்தை வர வச்சிருவேன்.
இதுல வேற இந்த பிரவீன் வந்து இவன் பண்றதெல்லாம் நியாயப்படுத்துற மாதிரி இந்த பீஸ் எதை பார்த்தாலும் கோவப்படுது, இதை கலையின் பேர்ல பேசணும், அதாவது கலையின் பேர்ல இதை பார்த்தோன்னா இவங்களாம் கோவமே படக்கூடாது, இது வந்து ஒரு ஈஸியா எடுத்துட்டு போயிருன்னு சொல்லுது. அதாவது கலாய்க்கிறதே தப்பு, இது கலாய்க்கிறத பெருமைப்படுத்தி அது கலையோட லிங்க் பண்ணி பேசுது பார்த்தீங்களா.
நான் சொல்ல நல்ல தம்பி ரொம்ப கருத்தா பேசுவாப்ல.
ஸோ இதுக்கப்புறமும் நான் வந்து இதை பத்தி பேசணும்னு வச்சுக்கோங்களேன், என்னையும் இந்த செருப்பு கழட்டி அடிச்சிட்டீங்க. ஸோ நம்ம பொங்கல் செலிப்ரேஷன் அங்கே பண்ணாங்க, அதுக்கு பேரும். ஸோ இதுக்கப்புறம் எல்லாரையும் கூட்டு வச்சுட்டு ஒரு 4 டீமாக பிரிக்க சொன்னாங்க பொங்கல் செலிப்ரேஷன் பண்றதுக்காண்டி. அது இந்த 4 பேர் தான்.
இவன் டீம்ல இந்த 4 பேர் மட்டும்தானா இல்ல வேற யாரும் இருக்காங்களா?
இதுக்கப்புறம் வந்து இந்த 4 டீம்ல இருந்து ஒரு டீம் ஜட்ஜா இருக்கணும். ஸோ அது யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த தர்பூசணி இருக்கிற டீம் வந்து நாங்க ஜட்ஜா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் Bigg Boss என்ன சொல்லிச்சுன்னா, இங்க கோல போட்டி வரைய போறீங்க, அந்த கோலத்துல முக்கியமா மாடு இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அவ்வளவுதானே சார், மாடை வரைஞ்சுட்டா போச்சு அப்படின்னு இந்த பீஸ் வந்து தர்பூசணி அடிக்கிறதுக்கு நிறைய வார்த்தையை விடலாம் ட்ரை பண்ணுது. ஆனாலும் வினோத்தால கண்ட்ரோலே பண்ண முடியல.
தேவையில்லாம அந்த வார்த்தையை வாயிலிருந்து வர வச்சிடாத.
ஆனா இவரு மாடு மாடு மாடுன்னு திரும்ப திரும்ப சொல்லும் போது அங்க கேமரா கிட்ட இருந்து அந்த ஒரு ஆள் பீஸை பார்க்கும்போது உண்மையிலேயே ஜூம்ல பார்த்தா எப்படி திரும்ப இருக்கு, அப்படியே தான் அங்க இருக்கு, மாடு மாதிரியே தான் இருக்கு. HSL matches matches perfect.
இதுக்கப்புறம் கோலை போட்டி ஸ்டார்ட் ஆச்சு. சரியா? அதுக்கப்புறம் வந்து இந்த கோலை போட்டுட்டு இருந்த வினோத்துக்கிட்ட ஏத்தாப்லேயே வந்து உண்மையிலே மாடு வரையும் போது ஏத்தாப்புல மாடு உட்காந்தா எப்படி இருக்கும்? ஸோ பார்த்து பார்த்து வினோத் வரைய ஆரம்பிச்சார். ஸோ அதுக்கப்புறம் ஏன் இப்படி மாடு இப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு, சார் ஒழுங்கா அந்த மாடு உட்கார மாட்டேங்குது சார், ஒரேடியா அலைஞ்சிக்கிட்டே இருக்கு அந்த பீன் பேக்ல உட்காந்து அப்படின்னு கலாச்சிட்டு இருக்காரு.
மேடம் சூப்பர் பர்ஃபெக்ட்டா வரைஞ்சிருக்கிறீங்க. பிகாசோவ பிச்சு போட்டுட்டு
செம்ம கலாய் போ.
இதுக்கப்புறம் டாஸ்க் 2 நடந்துச்சு. அதுல வந்து இந்த Bigg Boss டீம் ஜெயிச்சிருச்சு, அதாவது தர்பூசணி டீம் ஜெயிச்சிருச்சு. ஸோ ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த தர்பூசணி டீம் வந்து இருக்கிற தர்பூசணி எப்படி கத்துறான்னு மட்டும் நீங்க பார்த்துட்டு வாங்களேன்.
அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான்னா பைத்தியம் ஆயிடுவான்.
ஆமாங்க.
இதுக்கப்புறம் வந்து வீட்டுக்குள்ள நடந்த காமெடியான விஷயத்துல காமெடியா இருக்கிறத மட்டும் நான் ஜாலியா Entertainment பண்ணி எடிட் பண்ணி ஜாமுன்னு போட்டாங்க. ஸோ அதுல எடிட் பண்ணதுல எல்லா இதுலயுமே பாக்குறோம், இந்த சாண்ட்ரா பீஸ் மட்டும் காணவே காணோம். ஒருவேளை சாண்ட்ரா பீஸுக்குன்னு தனியா அழுகிற ஒரு ஏவி வச்சிருப்பாங்களோ?
உன்னை இன்னைக்கு பீசு பீசா வெட்டி மீனை வாசுற மாதிரி வருஷமா இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்டாடா.
இதுக்கப்புறம் ஒரு டாஸ்க் வச்சாங்க. அது என்ன டாஸ்க்னா, இந்த வீட்டுக்குள்ள யார் உங்களை அதிகமா சிரிக்க வச்சா அப்படின்னு சொன்னதுக்கு நிறைய பேர் வந்து வினோத்தை தான் சொன்னாங்க. ஸோ இதை பார்த்த வினோத் வந்து எந்திரிச்சு, என்ன நிறைய பேர் வந்து நல்லா சிரிக்க வச்சீங்க அப்படின்னு சொன்னீங்க, ஆனா நான் சிரிக்க வைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அந்த Darbeesu. தர்பூசணி இல்லைன்னா நான் உங்களை என்டர்டைன்மெண்டே பண்ணிருக்க முடியாது அப்படின்னு பெருமையா பேசணும்னே இந்த பீஸ் சிரிக்கிறத பாருங்க.
வாட்டர் மெலன் ஸ்டாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு பிடிச்ச comedy watermelon star.
Super super nice.
இதுக்கப்புறம் பிரஜன் வந்துட்டு, நாங்கள் வந்து உள்ளே வர்றதுக்கு முன்னாடியே உங்களை ரெண்டுத்தையும் ஒரு காம்போ நல்லாவே இருந்துச்சு. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு நல்லா இன்னும் காமெடி நிறைய பேர்த்துக்கு பண்ணி நிறைய பேர்த்த சிரிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு இந்த தர்பூசணி எந்திரிச்சு, சார் நான் ஹீரோவாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், என்ன காமெடியன் பண்ண சொல்றீங்க அப்படின்னு சொல்லுது. உடனே வினோத் வந்து, இப்போ தான் நான் உன்னை சொன்னேன் இப்படி காமெடி பண்ணாதன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உண்மையிலே இந்த பீஸ் வந்து நான் ஹீரோ, என்னை பார்த்து நிறைய பேர் ஹீரோவா தான் நினைக்கிறாங்க, நான் ஹீரோவானா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கு போல இருக்கு.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
இதுக்கப்புறம் Bigg Boss ஏ சொல்லிச்சு, இந்த 9 சீசன்ல நான் உண்மையிலே சிரிச்சது இந்த வினோத்தால தான் அப்படின்னு சொன்னோடனே நம்மளுக்கு ஒரு ஐடியா தோணுது. உண்மையிலே vijay tv இந்த வினோத்தை வந்து நீங்க வந்து நல்லா யூஸ் பண்ணுங்க, ஏன்னா அவருக்கு நல்ல டேலண்ட் இருக்கு, யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லது.
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது, ஐடியா இல்லாத பசங்க.
இதுக்கப்புறம் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் இந்த திவ்யா பீஸ் வந்து தர்பூசணி கிட்ட வந்து, நீ ஸ்டார்டிங்ல தெரிஞ்சோ தெரியாமையோ என்ன நான் சிரிக்க வச்சிருக்க, இதை சொல்லணும்னு நினைச்சேன், மற்றபடி உனக்கும் எனக்கும் எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. ஆனாலும் இந்த பீஸ் விடாம டார்லிங் நம்மகிட்ட பேசிருச்சு. ஸோ இவட்ட எப்படியாவது நம்பர் வாங்கி வெளியே போய் பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ வெளியே போயிட்டு ஹலோ ஹாய் அப்படிலாம் பேசலாமா அப்படின்னு இந்த பீஸ் கான்ஃபிடண்டா பேசுது. நான் வந்து இனிமே ஹீரோ மெட்டீரியல், அந்த பீஸ் நம்மளை பிடிச்சி தான் பேசுதுன்னு நினைச்சு.
ஏண்டா டேய், உன் கான்ஃபிடென்ட்டுக்கு ஒரு அளவே இல்லையா?
சரி ஓகே, நேற்று எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா பிடிக்கலையா எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாம இந்த தர்பூசணி என்னதான் பண்ண, உண்மையிலே ஹீரோ நினைச்சிட்டு இருக்கா இல்லனா மைண்ட்ல காமெடியா நினைச்சிட்டு நம்ம ஏதாவது பண்ணுவோம்னு நினைக்கிறதா, இன்னும் உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல பண்ணிட்டு போங்க. நான் அடுத்த ஒரு நல்ல வீடியோல வர வரைக்கும் நான் தான் உங்க Jolly. பை.